போவான், இதில் போவான், நான் அப்படி தான் பேசணும்னு நினைக்கிறேன்.
அம்சவல்லி அந்த ஐடிக்கு வாமா. சரி, இதுலயே இருமா.
Sathishsumii ஐடிக்கு வாங்க. அம்சவல்லி மாமா இதோ இருங்க.
நோ, என்னாச்சு?
அவர் மாமா கேட்குறாரு உதயகாந்த், மாமாவை காட்டுங்க.
நான் சோகமா இருக்கேன், அதனால இப்ப போயிட்டு அப்புறமா வரேன்.
எனக்கா எந்த ஐடிக்கா? சதீஷ் சுமின்னு இருக்கும் அம்சவல்லி வாங்க.
சோகமா போ.
எங்கடா நைஸா கிளம்புறா? டேய் போறான் பார்த்தீங்களா, நைஸா போயிடுவான். எங்கடா போற? நைஸா கிளம்பிட்டான். அவ இவங்க கிளம்பிடுவாங்க உடனே. அவங்க டேடி போனா இவங்க பின்னாடியே போயிடுவாங்க. அதேதான் அதேதான். ஆமா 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 ஆமா. நம்ம ஸ்பெஷலுங்க யூடியூப்ல. ஸோ நம்ம வந்து யூடியூப் 2 ஐடியில் காட்டும். என்னது ஒன் வீடியோ போடும் அக்கா நேம் டாடி ஏந்தி மாயிரி மாட்டல.
போடு.
ஆமா அம்சவல்லி, ஆமாம். நான் இந்த லைவ் பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என்னடா 2 பேர் ஒரே மாதிரி இருக்காங்கன்னு. அப்படியா ஷாக் ஆனீங்க கார்த்தி? அப்படியே நான் ஷாக் ஆயிட்டேன். அப்படியா? அவ்வளோ ஷாக் ஆகக்கூடாது. தட்சிணமூர்த்தி hello welcome. அதுவே இப்பதான் தெரியும் அம்சாக்கு. நான் எதுவும் பேசலையே. டி அண்ணா ஸ்க்ரோல் பண்ணா இந்த லைவ் தான் வந்துச்சு. ஓகே, சாம்பார் தான்ப்பா ஸ்பெஷல் உதயகாந்த். சேட்டர்டே ஆனால் சாம்பார்.
இனிய இரவு வணக்கம் நிலா டிவி. ஹாய். இங்கே என்ன போயிருக்கு? நல்லா ஃபன்னாக பேசுங்க எல்லாரும் பேசுவோம். சாரி அம்சவல்லி. அடியே வள்ளி, அவன் சும்மா தான் இருக்கான், ஏன் அவனை சும்மா கூப்பிட்டுட்டே இருக்க? ம். அட போம்மா, நானே ஒரு நிமிஷம் ஃப்ரீஸ் ஆகிட்டேன். அடேங்கப்பா கார்த்தி, அப்படியா ஃப்ரீஸ் ஆயிட்டீங்க? சாம்பாருங்க. அரவிந்தன் ஹாய்.
யாருமா இந்த TN47?
மாமா ஏன் பாவம், எங்கள் ரெண்டு பேருக்கும் சாம்பார் பிடிக்கும். ஸோ எங்களுக்கு அது பிடிச்சது தான். ஹாய் தயா டிவி. ஹலோ. என்னோட ஜெயா டிவி கேள்விப்பட்டு, தயா டிவி கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லையே.
1000 ஒரு கேஸ் இருக்கு இந்த TN47 மேலே போடணும். தண்டனை கொடுக்கணும். எப்படி? அடேங்கப்பா. ஹாய் சதீஷ்குமார். ஹலோ. நாங்கள் துபாயில் இருக்கோம்பா. பயப்பட்டாங்க நீங்கள். எது பயன்படுத்தாதீங்க. இப்போ நான் பயன்படுத்துகிறேன்னா கார்த்தி, இப்படியே பேசிட்டு இரு, டைம்.